அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மோனோ லிசா இது என்னுடைய 4வது நூல். வித்தியாசமாக எழுத வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் ஆசையாக இருந்தது, இருக்கிறது, இனிமேலும் இருக்கும். நான் முன்னமே சொல்லியிருந்தேன், சினிமாவிற்கு கதை எழுதுவதற்காக ஸ்ரீரங்கத்தை விட்டு சென்னைக்கு வந்தவன் என்று. சினிமாவின் மீது ஆர்வம் கொண்டிருந்த நான் சென்னைக்கு வருவதற்கான முக்கிய காரணமே நடிகர் பிரசாந்த் அவர்களின் தந்தை தியாகராஜன் அவர்கள்தான். அந்த கதையை பின்னொரு நூலில் நான் சொல்கிறேன். மோனோலிசா என்கிற இந்த கதை முழுக்க முழுக்க திரைப்படத்திற்காக நான் உருவாக்கிய கதை. இந்த கதையை பலர் காதல் கோட்டை படத்தின் சாயல் என்றார்கள். அதை தாண்டியும் பலர் இல்லை, இது வேறு மாதிரியான கதை என்றார்கள். இந்த கதைக்கு நிறையவே விமர்சனங்கள் வந்தது. பின்னொரு நாளில் இந்த கதையை சிவசக்தி மூவிஸ் பாண்டியன் அவர்கள் தயாரிப்பதாக சொல்லி தணிகை அரசு என்கிற இயக்குனர் கதை விவாதத்தில் அமர்ந்து கதையை பேசி முடிவு செய்தோம். ஏதோ காரணத்தால் அது தவிர்க்கப்பட்டது. இந்த மோனோலிசாவோட கதை என்னென்னா, ஒரு பொண்ணு தற்கொலைக்கு தயாராக இருக்கா. அந்த நேரத்தில் அவளுக்கு ராங் நம்பரில் ஒரு அழைப்பு வருது. சாக போகிறோமே, கடைசியாக யார் பேசுகிறாங்க கேட்கலாம் அப்படின்னு நினச்சி ரிசீவரை எடுத்து பேசுகிறா. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் தற்கொலை பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு உண்மையை சொல்கிறா. அப்போது ராங் நம்பரில் பேசுகிற ஹீரோ அவளை எப்படியாவது காப்பாற்றிடணும்னு சொல்லி போராடி தற்கொலை எண்ணத்திலிருந்து அவளை வெளியில் கொண்டுட்டு வர்றான். தொலைபேசியில் ரெண்டு பேருமே பேசிக்கிட்ட அந்த 10 நிமிஷத்துலேயே ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு அழகான காதல் உருவாகுது. அப்போ தான் ஹீரோவுக்கு புரியுது, தான் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து இன்டர்சேஞ்ச் ப்ராப்ளத்தில் நம்பர் மாறிப்போன ஒரு பொண்ணுக்கிட்ட அப்படிங்கிறது அவனுக்கு தெரிய வருது. ஸோ அந்த ப்ராப்ளம் எப்போ வேணாலும் சால்வ் ஆகலாம். அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சுன்னா ரெண்டு பக்கமுமே டெட் ஆகிடும். அப்போது ஹீரோ அவகிட்ட நாம் மீட் பண்ணணும், எங்கே மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கையில் அந்த பொண்ணு வந்து எந்த இடம்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த கனெக்ஷன் வந்து கட் ஆகிடுது. இப்போது ரெண்டு பேரும் பேசின அந்த 10 நிமிஷத்தில் அவங்களுக்குள்ள ஒரு அழுத்தமான காதல் வந்துடுது. இப்போ ஃபோன் டெட் ஆனதுக்கப்புறம் ஹீரோயின் துடிக்கிறா, அந்த பக்கம் ஹீரோ தவிக்கிறான். ஏன்னா ரெண்டு பேரும் யாருன்னு தெரியாது, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டது கிடையாது, உண்மையான பேரை கூட அவங்களுக்கு தெரியாது, எந்த ஊர், எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற எந்த ஒரு டீட்டெயிலுமே ஒருத்தரை பற்றி ஒருத்தருக்கு தெரியவே தெரியாது. அந்த 10 நிமிஷம் அந்த டெலிஃபோனில் வந்த ப்ராப்ளத்தில் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசினதில் அவங்களுக்குள்ள ஒரு லவ் வந்துடுது. கனெக்ஷன் கட் ஆனதும் இப்போது ரெண்டு பேரும் தவிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க எப்படி அதே டெலிஃபோனில் சேர்றாங்க அப்படிங்கிறது தான் கிளைமாக்ஸ்.
டெலிஃபோனில் இன்டர்சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இந்த ப்ராப்ளம் ஏற்பட்டால் நாம் ஒரு நம்பருக்கு போட்டால் அது வேறு நம்பருக்கு போகும்.
இந்த ப்ராப்ளம் எப்படி ஏற்படுது, இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுவாங்கன்னு சொல்லியெல்லாம் டிபார்ட்மெண்ட்டில் போய் ஒரு நபர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஒரு பேஸ் வச்சு தான் இந்த கதையை நான் எழுதியிருக்கேன். 10 நிமிஷத்தில் அவங்களுக்குள்ளே வர்ற அந்த காதல் அவங்கள என்ன மாதிரி படுத்துது, எப்படியெல்லாம் அவங்க தேடுறாங்க, அதுக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் காட்சி அமைப்புகள் நான் வச்சுருக்கேங்கிறத படிக்கையில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சேர்ந்துட மாட்டாங்களா, சேர்ந்துட மாட்டாங்களா, சேர்ந்துட மாட்டாங்களா, இப்படியே மனசு துடிச்சிக்கிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். ஆனால் எந்த டெலிஃபோனில் அவங்களுடைய கனெக்ஷன் கட் ஆகுதோ அதே டெலிஃபோனில் அவங்க சேருவாங்க.
இந்த நூலுக்காக அப்போவே டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற நண்பர் சுதாகர் அவர்கள் எனக்கு முகப்போவியம் வரைந்து கொடுத்தார். அதிலும் மோனோலிசா என்கிற தலைப்பை அப்போது வந்த டைனமிக் மாடலில் எழுத்துக்களை வடிவமைத்து கொடுத்தார். அவர்தான் டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டிற்கும் என்னை அழைத்து சென்று அறிமுகப்படுத்தியவர்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.